Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல். நாம் இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்கும். திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஒரு அற்புதமான ஆட்டுச்சந்தைன்னு சொல்லலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளி, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை தீபாவளி நாளுங்கிற நிறைய பேர் ஆடுகள் கொண்டு வரல. எப்பவுமே ரெகுலராக வர்றவங்க கண்டிப்பாக வந்திருக்காங்க. பாருங்க, நிறைய பேர் செனை ஆடுகள் கேட்பீங்க. இந்த மாதிரி செனை ஆடுகள், குட்டியோட ஆடுகள்லாம் வந்திருக்கு. நம்ம என்ன ரேட்டு நம்ம அண்ணன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா குட்டியோட ஆடு பார்த்தீங்கன்னா இந்த குட்டியோட ஆடுகள் வந்திருக்கு. ரெண்டு குட்டியோட ஆடு வந்திருக்கு. அதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிறைய ஆடுகள் கொண்டு வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா அந்த அங்கேயும் அந்த குட்டியோட ஆடு தானே, அதுவும் அதுவும் குட்டியோட ஆடு. இங்கே பார்த்தீங்கன்னா இது செனை ஆடுங்களாண்ணா. இது நல்ல மடி பொருத்தம்லாம் இருக்கிற மாதிரி சொல் சொல்றாங்க. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். யார் கொண்டு வந்திருக்காங்கன்னா பாரு, நிற்கிறாரு பாருங்க, நம்ம சின்னசாமி அண்ணன், சின்னசாமி அண்ணன் தான் கொண்டு வந்திருக்காரு. வாங்க கேட்டுக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
அண்ணா, தீபாவளி என்னைக்கு இன்னைக்கு வெளியே போகாம நீங்க சந்தைக்கு வந்திருக்கிறீங்க?
ஆமாங்க.
சரி சரி. அண்ணா, இன்னைக்கு எவ்வளவு ஆடுகள் கொண்டு வந்திருக்கிறீங்க?
அண்ணா ஒரு அஞ்சாறு கொண்டாந்து இருக்கிறேங்கண்ணா.
எல்லாம் இதுல எவ்வளவு ஜோடி ஆடு, எவ்வளவு செனை ஆடுகள் கொண்டு வந்திருக்கிறீங்க?
அண்ணா ரெண்டு குட்டியாடுங்க, மூணு சனையாடு கொண்டாந்து.
ஓ, இது ரெண்டு குட்டி, ரெண்டு குட்டியோட.
ஆமாங்க, ரெண்டு கிடா குட்டி. ஆமாங்கண்ணா.
சரி, நல்லா பல்லு போட்டு ஆடுங்களாண்ணா?
ஆறு பல்லுங்க, ஆறு பல்லு.
ஆறு பல்லு. குட்டி எங்க போகுதுங்க?
ஆமாம், வந்துருங்க.
வந்துருங்களா?
ஆமாம், ரெண்டு கிடா குட்டிங்க.
ஓ, ரெண்டுமே கடா குட்டிங்க.
ஆமாம், கொஞ்சம் குட்டி முடுக்கு கிட்ட வரட்டு அதை எடுத்துக்கோ.
ரெண்டுமே கடா குட்டி அப்படின்னு இருக்காரு. அப்படியே நானே முடுக்கிற மாதிரிங்க. ரெண்டுமே கடா குட்டி. ஷோ ஓடு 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 ஓடு.
வலிக்கிட்டு போதும் நானா உங்களை வலிக்கிட்டு. அண்ணா அந்த குட்டி தூக்கி அண்ணா.
பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கடா குட்டி.
அண்ணா இருங்க, குட்டி தூக்கிட்டு ஆடு கிட்ட விட்டு எடுப்போம்.
குட்டி பாருங்க அங்க இருக்குது பாருங்க, அவர் கொண்டு வர்றாரு பாருங்க.
கிட்ட விட்டுருங்கண்ணா ஆட்டுக்கிட்ட. பாருங்க, ரெண்டு கிடா குட்டி, ஆடு ஆறு பல்லு.
ஆ ஆறு பல்லு.
ஆமாம் அண்ணா, இது மூணா நேற்றுங்க.
எத்தனை இறங்கி இருக்குதுண்ணா? மூணா நீத்து இறங்கி இருக்கு அப்படின்னு இருக்காரு.
ஆமாங்க, ரெண்டும் பையன் பையனுங்க, பையனு தான் சொல்லுவேன்.
நல்லா இருக்கு பாக்குறதுக்கு நல்லா. ரெண்டுமே பையன் அப்படின்னு இருக்காரு. பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு.
ஆமாங்க, பேட்டி கொடுக்க வருது வருங்க.
பாத்தீங்கன்னா தாயோட கொண்டு வந்திருக்காரு. மிக அற்புதமா இருக்கு. இது எத்தனை ரெண்டு குட்டி போற வர்க்கங்களாண்ணா?
ஆமாம், ரெண்டு குட்டி போடுங்க.
சரி சரி. இது வரைக்கும் மூணு நீத்து இறங்கி இருக்கீங்களா?
ஆமாம், இது மூணா நேத்தான் இருக்குங்க. ஒரு கணிப்பு நாங்கள் சொல்கிறத நாங்கள் வியாபாரம் தானுங்க வாங்கி விற்கிறோம்.
மூணா நீத்து. ஆ சரிண்ணா.
ஒரு கணிப்பு மூணா நேத்தான் இருக்குங்க. ம் அண்ணா பதினெட்டு ரூபா சொல்லிச்சுங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே. சரி, என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க? பதினெட்டாயிரம் ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க, இன்னும் கேட்கலிங்கண்ணா.
என்ன விலைக்கெல்லாம் இங்க இப்ப கேட்டிருக்காங்க? இப்பதான் வந்திருக்கிறீங்களா?
ஆமாம், அப்போ
தீபாவளி அன்னைக்கு உங்களுக்கு வேற எங்கேயும் போகாம ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா, கசாய கடையில் இல்லை.
ஆ
அப்புறம் நாங்கள் மாமி வீட்லேயும் இருக்கிற எங்கே போகிறது நோம்பிக்கை ஏண்ணா.
சரி, அற்புதமா சொல்லியிருக்காரு. என்ன ரேட் சொன்னீங்கன்னா?
ஆமாங்க, என்னங்கண்ணா பதினெட்டு ரூபா சொல்லிச்சுங்க ரெண்டுங்க.
இது பதினெட்டாயிரம் ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்டுக்கு முடிக்கலாங்க?
என்னங்கண்ணா ஒரு பதினாறு ரூபா பதினாறு ரூபா இப்படி வந்தால் கொடுக்கலாம்.
ம், அந்த ரேட்டுக்கெல்லாம் முடிக்கலாம்.
ஆமாங்க.
ஓகே ஓகே. நம்ம அப்படியே அந்த சைடு போலாங்களா?
ஆ சரி.
இது பூராமே செனையாடுன்னு இருக்கிறீங்க.
ஆமாங்க, இது பதினேழு ரூபா சொல்லிச்சுங்கண்ணா. சென்னை குட்டி ஓட்டு.
பதினேழு ரூபா. எத்தனை பல்லு போட்டு ஆடுங்கண்ணா?
இது யாரு பல்லுங்கண்ணா?
இல்லைன்னா மடி பொறுத்த மாதிரி இருக்கண்ணா?
ஆ மடி நல்லா இருக்கு.
ஓகே ஓகே ஓகே, நல்லா இருக்கு அப்படின்னு இருக்காரு. போன டைமே இவர் காமிச்சாரு பாருங்க.
பாருங்க.
ஓ ஓகே ஓகே. இதுவும் ஆறு பல்லு சேர்ந்துருச்சு.
ஆமாங்க, இன்னொரு இருபது நாள் ஆகும் குட்டி ஓடுறோம்.
இது இன்னும் இருபது நாள் ஆகுது குட்டி போடுறதுக்கு.
ஆமாம்
இந்த செனையாடு வேணுங்கிறவங்க இந்த மாதிரி குட்டி வாங்கினீங்கன்னா இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள்ல குட்டி ஓடு அப்படின்னு இருக்கிறாரு பாருங்க.
ஆமாங்க
சரி, இது என்ன விலை சொல்றீங்கண்ணா?
அண்ணா பதினேழு ரூபா சொன்னேன்.
பதினேழாயிரம் ரூபா சொல்றீங்க. என்ன விலைக்கெல்லாம் கேட்பாங்க?
ஆமாம் ஆமாம். ஏன்னா அண்ணா பாஞ்சு ரூபாய்க்கு கேட்பாங்க.
பாஞ்சு ரூபாய் கேட்பாங்க. என்ன விலைன்னா நீங்க கொடுத்துருவீங்க?
ஆமாம், நாங்கள் ஒரு பாஞ்சு ரூபா பதினாறு கிலோ கொடுத்துருவோம்.
ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா லாபம் வந்தா போதும் அப்படின்னு இருக்காரு.
ஆமாங்க.
அப்படியே அந்த பக்கம் பார்க்கலாம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே இது கொம்பு வராத ஆடுங்களாண்ணா?
இது ரெண்டுமே சென்னைங்க. நாலு பல்லு ஆறு பல்லு ரெண்டு மூளையாடுங்க.
மூளையாடு. ஓகே, வந்து மூளையாடுனா கொம்பு வராது ஏன்னா.
ஆமாங்க.
சரி, இது ரெண்டுமே ஆறு பல்லு போட்டிருக்குது.
ஆமாங்க.
நல்லா பெரிய தலையோடு இருக்குது.
ஆமாங்க.
சரி, இது செனைங்களாண்ணா?
ஆமாங்க, ரெண்டும் செனை.
எத்தனை நாள் ஆகுண்ணா குட்டி போடுறதுக்கு?
இன்னொரு மாதம் ஆகும். ஒரு ஆமாங்க.
ஒரு மாசம் ஆகுன்னு இருக்கிறாரு. சரி, எத்தனை பல்லு சேர்ந்துருக்கு நீங்க?
ஆறு பல்லுங்க, நாலு பல்லு.
ஏன்னா இப்போ நீங்க கொண்டு வர்றது எல்லாமே ஆறு பல்லு அந்த மாதிரி தான் கொண்டு வர்றீங்க. ஏன் அந்த அதான் கிடைக்குதுங்களா?
என்னங்க அப்புறம் இல்லை இல்லைங்க, எது கிடைக்குதோ வாங்குவோம். பல்லு சேர்ந்தும் வாங்குவோம்.
எது கிடைச்சா ஓகே ஓகே. எது நாலு பல்லு ஆடுங்க?
ஏதுங்கண்ணா இது நாலு பல்லுங்க.
இந்த ஆடு.
இருங்க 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 காமிக்கிறேன், பார்த்துக்கலாம்.
இது ஆறு பல்லு ஆடுங்க. ஆ,
பல்லுக்கு மாறி போயிட்டா. என்னங்க இது ஆறு பல்லுண்ணா,
இது ஆறு பல்லு ஆடு.
இது நாலு பல்லு.
நாலு பல்லு ஆடு பார்த்தீங்கன்னா பல்ல பிடிச்சி காட்டுறாங்கிறாரு.
நாலு பல்லு ஆடு. ம்
நல்லா அற்புதமா ரெகுலரா இந்த குன்னத்தூர் சந்தைக்கு இவர் வந்துட்டு இருக்கிறாரு. சரி, நான் இதுல நாலு பல்லு ஆடு என்ன ரேட்டு வருதுண்ணா?
என்ன ரெண்டும் சேர்ந்து முப்பது ரூபா சொல்லிச்சுங்கண்ணா. ரெண்டும் சேர்ந்து இது கனியே கடையில் கொடுக்குறாங்க.
சரி சரி, தனித்தனியாக கொடுக்க மாட்டீங்களா? கொடுக்கிறதா? ஓகே ஓகே. இப்போ
நாலு விலங்கையில் கொஞ்சம் கம்மியாக வரும், எச்சா வருங்க.
ஆ
ஆறு விலங்கையில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேர்த்து வருங்க.
ஆ சரி சரி சரி, ஓகே ஓகேண்ணா. அப்படியே அது நம்மளுதானுங்கண்ணா?
ஆடு பெருசு இருக்குங்க. ஆறு ஆறு விழா இருக்கிற கொஞ்சம் பெருசாக இருக்குது.
ஓகே ஓகே அண்ணா, இது நம்மளுதானே?
நாலு விலங்கு சிறுசுங்களா அது. ஆமாங்கண்ணா, ரெண்டு கிடா குட்டி, ஆறு பல்லுங்க.
ரெண்டுமே கிடா குட்டி. நல்லா மேய்ச்சல் குட்டியோட இருக்குதுண்ணா.
ஆமாம் ஆமாம், குட்டிங்களுக்கு ஒரு மூணு மூணு ஆமாம், பால் விட்டுதுங்கண்ணா.
இன்னும் தாய் கூட தான் இருக்க மாட்டேங்குங்க. பால் ஊட்டுதுங்களா?
ஆமாம், ரெண்டுங்க பையனுங்க.
ரெண்டுமே பையன் அப்படின்னு இருக்காரு.
ம்
ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அற்புதமான தலைச்சேரி குட்டி மாதிரியே இருக்குது பாருங்க. இது ரெண்டு குட்டி இந்த கருப்பு கருப்பாடு கூட சேர்ந்தது பாருங்க. விட்டுருங்கண்ணா விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன்.
இல்லைங்க, அவுத்து பிடிச்சிக்கிறேன்.
ஆ ஆ அவுத்து பிடிக்கிற அப்படின்னு இருக்கிறாரு. கண்டிப்பா இந்த தரத்துல குன்னத்தூர்ல அதிகமா ஆடுகள் வந்துட்டு இருக்கு.
இந்த மழை வந்ததுங்களா?
நிறைய பேருமே இந்த தரத்துல ஆடு கேட்பாங்க நம்ம குன்னத்தூர் சந்தையில பாருங்க.
வா வா,
ம், எல்லாமே அவருதான்.
இந்த கடை குட்டி ஆட்டை மட்டும் தனியாக பிடிக்கிறேன்.
ஆ கேடா.
இழுத்துங்க இழுத்துங்க இழுத்துங்க, குட்டி வந்துடும் பாருங்க.
ஆ ஓகே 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 ஓகே.
போ போ சாமி போ.
நம்மளை பிடிக்க சொல்லிட்டாரு பாருங்க. ஆ இந்த சரி சரி, ரெண்டும் சேர்ந்து என்ன விலை வருதுங்கண்ணா?
அண்ணா இருபது ரூபா சொல்லிச்சு ரெண்டு கடை குட்டியோட.
ரெண்டும் சேர்ந்து இப்ப குட்டி மட்டும் தனியா கேட்டா கொடுத்துருவீங்களா?
அண்ணா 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 அந்த பையன் ரெண்டே எடுத்தாண்ணா. அந்த வாழை போய் ரெண்டே இல்லைன்னு வேண்டாண்ணா, நல்ல ஆடு எனக்கு பிரிக்கணும்.
அண்ணா குட்டி மட்டும் தனியா கேட்டா கொடுத்துருவீங்களா? ஆ சரி சரி. என்ன இருபத்தஞ்சு ரூபா சொல்றீங்களா? என்ன விலைக்கெல்லாம் கொடுக்கலாண்ணா?
ஆமாங்க, ரெண்டும் கிடா குட்டி. ஏண்ணா அண்ணா இரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரூபாய்க்கு கேட்டிருக்கிறாங்க.
இது என்ன விலைக்கெல்லாம் கொடுக்கலாம்? ஆ
அப்புறம் தர இருபத்தஞ்சு கேட்குறாங்க. அண்ணா சென்னையாடுங்கண்ணா மூணு.
ஆ மூணுமே செனையாடு. அங்கே ஒரு ரேட் பேசிட்டு இருக்கிறாரு.
இது இன்னும் ஒரு இருபது நாள் ஆகும் குட்டி போடுறோம். இந்தாங்க போட்டுங்கண்ணா, அங்கே பாருங்க, மடி பாருங்க.
பார்த்தீங்கன்னா இது இருபத்தையாயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்காரு. என்ன ரேட்டு கொடுப்பான்னு பார்த்தா ஒரு இரு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கம்மி பண்ணி கேட்டா.
இந்தாங்க அண்ணா பதினேழு ரூபா சொல்லிச்சுண்ணா. பாருண்ணா, தர வேணாம் வேண்டாம், நீ கிளம்பு.
தம்பி மக்கள் வண்டி தம்பி.
யாருக்கு நாடு?
ஆ ஆ மக்கள் வண்டி.
சரி, எவ்வளோக்கு ஆகும்?
ஆமாம் தங்கா. ஆ பார்த்தீங்கன்னா இந்த தரத்தில் ஆடு வேணும்னா இவரை கான்டாக்ட் பண்ணலாம்.
எவ்வளோக்கு ஆகும் உங்களுக்கு? ஆறு காடு.
பேசிட்டு இருக்கிறாரு.
சரி கேளுங்க, சரி கேளுங்க கேளுங்க. நீங்கள் எவ்வளோ கொண்டாந்து கேளுங்க. மேல் வரைக்கும் தப்பு இருக்காது, நம்மகிட்ட வாங்கினா தப்பு இருக்காதுங்க, கொண்டு போங்க. நாங்களாம் வார வாரம் வாரவீங்க, ஒரு நாளைக்கு வரைக்கும் உங்களை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. நாங்களாம் வார வாரம் நாலு நாள் வந்தால் பரவாயில்ல, வாங்கிட்டு போய் மேலுக்கு பரவாயில்லைங்க. ஒன்றும் எதுங்கண்ணா இது? இது குட்டியா இருக்குங்கண்ணா. இது ரெண்டும் கிடா குட்டிங்க தான். ஆமாம், ரெண்டு வெள்ளை குட்டி.
பதினெட்டு ரூபா சொல்லிச்சுங்க.
சரி, நான் இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணிக்கலாங்கண்ணா.
உங்க ஃபோன் நம்பர் நிறுத்தி பொதுமா பொறுமையாக கொஞ்சம் சொல்லுங்க.
ம் தொண்ணூறுங்க தொண்ணூத்தஞ்சு இருபத்தேழு நாற்பது நாற்பத்தஞ்சு.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தேழு நாற்பது நாற்பத்தஞ்சு.
சின்னச்சாமிங்க, பெருந்துறைங்க, திருவாங்கடமலை.
சின்னசாமி, திருவங்கடம்பாளையமா? ஆ Okay okay okay. அப்புறம் அதுக்குள்ளே வந்துட்டாங்க, நிறைய பேர் குட்டி கொண்டு வந்துட்டாங்க பாருங்க.
ரெண்டுமே சனிங்க. ரெண்டு முப்பது ரூபா சொல்லிச்சு.
ப்ளஸ் கேட்டிருக்கிறாங்க.
முப்பது ரூபா சொல்லிச்சுங்க ரெண்டு ஜடை.
நம்ம அப்படியே அந்த சைடு போகலாம். அண்ணனோட ஃபோன் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல எழுதி தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு. அண்ணா ரொம்ப நன்றி, இந்தாங்க இதை பிடிச்சிக்கங்க.
சரிங்க.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரிங்க சரிங்க.
Okay okay. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அண்ணா நம்ம பேர் அறிமுகப்படுத்திங்க.
ஆ பேர் குழந்தை வேலுங்கண்ணா.
சரி, இப்போ இந்த மூணு குட்டி ஆடு ஒன்று பிடிச்சிருக்கிறீங்க, இந்த ஆடு ஒன்று பிடிச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க, ரெண்டு கடாய்ங்க ஒரு பிறவைங்க.
ரெண்டு கடாய் ஒரு பிறவை. இது பல்லு போட்டு ஆடுங்களாண்ணா?
பல்லு தானுங்க. ஆ பல்லு ஆ பல்லு இருக்கு.
பல்லு போட்டுருச்சுங்களா? ஆறு பல்லுங்களா நாலு பல்லுங்களா?
பல்லு நாலு பல்லு இருக்குங்க.
ஆறு பல்லு போட்டிருக்கு. இது எத்தனாவது ஈத்து இறங்கியிருக்குண்ணா?
ஆமாங்க இருக்குங்க. நாலு நாலு ஏத்து இருக்குங்க. நாலு
நாலு ஈத்துங்களா? சரி, என்ன விலைக்கு முடிச்சிருக்கிறீங்கண்ணா?
இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு சொல்லியிருக்குதுங்க. விலை சொல்கிறாங்க.
ஆ ஓ இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லி பதினேழு பதினெட்டு ரூபாய் கேட்டிருக்கீங்க.
இப்போ பதினேழு பதினெட்டு கேட்குறாங்க. ஆமாம் ஆ ஆமாம் ஆமாங்க.
கேட்டிருக்கிறீங்களா? விலை முடிச்சிருங்களா?
கேட்டிருக்காங்க கேட்டிருக்காங்க.
சரி சரி சரி. இந்த மாதிரி ஆடுகள் குன்னத்தூர்ல இப்போ அதிக அளவு வந்துட்டு இருக்காண்ணா?
வாங்கலாங்க. இந்த வாரம் கொஞ்சம் கம்மியாக வந்துருக்குதுங்க.
வாங்கலாங்களா? உங்களை கான்டாக்ட் பண்ணாவே இந்த மாதிரி வாங்கி கொடுத்துருவீங்களா?
ஆ வாங்கிக்கலாங்க வாங்கிக்கலாம் வாங்கி
ஓகே ஓகே. இது இப்போ எல்லாமே மேய்ச்சல் தரத்துல ஆட்டுக்குட்டிகள் வந்துருச்சாண்ணா?
மேய்ச்ச எதுங்க? மேய்ச்சல் தரமில்ல இருக்குங்க.
நல்லா மேய்தானுங்களா?
ஆ இருக்கு இருக்கு.
Okay okay. இப்போ வந்துன்னா இந்த மாதிரி ஆடுகள் வேண்டாம், எனக்கு குட்டி மட்டும் வேணாலும் வாங்கி தரலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். இதே தரத்தை வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்களா? ஓகே. இப்போ ஆடோட செட்டாக தான் கொடுப்பாரா, குட்டியோட கொடுத்துருவாருங்களா?
குட்டி வேணாலும் தனியாக வாங்கிக்கலாம். விலை இருந்தால் கொடுத்துருவாங்க.
அப்படிங்களா?
விலை வந்தால் கொடுத்துருவாங்க.
சரி சரி. வார வாரம் குன்னத்தூர் வந்தா உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.
Okay okay. என்ன ரேட்டுக்கு முடிஞ்சதுங்க சொல்ல முடியுங்களா?
ரேட்டு முடியலைங்க இன்னும். கேட்டு கேள்வியில் இருக்கு கேள்வியில் இருக்குது.
பேசிட்டு இருக்கிறீங்க. தம்பி உங்க பேர் என்ன தம்பி? நீங்க தான் கேட்டுருக்கிறீங்களா?
ஆமாங்க.
சரி சரி சரி. ஓகே ஓகே. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ நன்றி நன்றி.
நான் உங்க பேர் இன்னொரு டைம் சொல்லிருங்க. குழந்தை.
பேர் குழந்தை வேலுங்கண்ணா.
ஆ நம்பர் வேணா சொல்லுங்க.
நம்பர் வேணுங்களா? டபுள் ஒன்பதுங்க நாற்பது டபுள் ஒன்பது முப்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டுங்க.
ஆ ம் வந்தால் குன்னத்தூர்ல இந்த மாதிரி வாங்கி தருவீங்க.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஆ okay okay. அண்ணா உங்க பேர் சொல்லவே இல்லை. சண்முகம். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. ரொம்ப அண்ணா வணக்கம்ண்ணு. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
வணக்கங்கிற திங்களூர்ல இருந்து.
சரி, இந்த எத்தனை ஆடு கடாயும் இருக்குங்களா?
கடை ரெண்டுக்கு.
ஆ ரெடாய் ரெண்டு கடாயும் ஒரு ஆடுங்களா? சரி சரி.
ஆமா, நாலு இருக்குது பாருங்க.
என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க? இது என்ன விலைக்கெல்லாம் கேட்டிருக்கிறாங்க?
நாலு முப்பத்தையாயிரம் சொல்லிட்டு இருக்கு. என்ன கேட்கவே இல்லைங்க.
இன்னும் கேட்கவே இல்லைங்களா? செனையாடு இருக்குங்களா? இல்ல செனையாடு இல்லை, பூரா ஆடுதான்.
ஆஹா சரி.
கடாய் மட்டும் தனியா கொடுத்தா கொடுத்துருவீங்களா?
ஆ கொடுத்துருமுங்க.
என்ன விலை வர்றீங்க? கடாய் மட்டும் என்ன விலை சொல்றீங்க?
கொடுத்தா இருபது ரூபாய் வந்தா கொடுத்துடலாம்.
எவ்வளோங்க?
இருபது ரூபாய் வந்தா கொடுத்துடலாம்.
முப்பத்தையாயிரம் சொல்றீங்க.
ஆமா,
இருபது ரூபா வந்தா கொடுத்துருவீங்களா? பதினஞ்சாயிரம் கம்மி பண்றீங்களா? என்னங்க ரொம்ப அதிகமா இருக்குது.
ரெண்டத்தானும் கொடுக்கணுங்க.
ஓ ரெண்டத்தான் கொடுக்குறீங்களா?
ஆமா, நீங்க நாலு நினைச்சுக்கிறீங்க.
நாளைக்கு அது தெரியா சொல்லி போடுங்க. சரி சரி. எது ரெண்டை தனியா கொடுக்குறதா எது கொடுப்பீங்க?
இந்த ரெண்டு
இது ரெண்டும் சேர்ந்து எவ்வளவு?
இருபது ரூபாய் தான் கொடுத்துடலாம்.
இருபதாயிரம் ரூபாய் சொல்லிட்டு இருக்கிறாரு. கடாய் ஒன்று மூட்டு குட்டி ஒண்ணுங்களா?
ரெண்டும் கடை.
ரெண்டுமே கடாய். ரெண்டு மூட்டு குட்டி மட்டும் என்ன சொல்றீங்க?
மூட்டுக்குட்டி பதினாறாயிரம் சொன்னுங்க.
பதினாறாயிரம் சொல்றீங்க. இந்த வாரம் எப்படிங்க வியாபாரம்? இப்பதான் வந்திருக்கிறீங்களா?
வியாபாரம் இந்த வாரம் சரியில்லை,
நோம்பி நாளுங்கிறா வியாபாரம் இல்லைங்க.
வியாபாரம் இல்லை.
சரிங்க ஐயா, உங்க பேர் சொல்லுங்க ஐயா.
பேரு செலுகுனுங்க.
செல்வம். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. ம்.
அண்ணா வணக்கம்ண்ணா. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
சொல்லுங்கண்ணா. ஆ நம்ம வீரணம்பாளையம்.
என்ன அது எங்கண்ணா இருக்கு?
வீரணம்பாளையங்க. வீரணம்பாளையம் ஸ்டாண்ட் வரைத்துக்கு முன்னாடி ஒரு
ஓ அங்கேங்களா? இந்த என்னங்க சீனா ஓரத்துக்கு முன்னாடி.
சீனாபுரத்துக்கு முன்னாடி.
இப்ப ரெண்டு குட்டி கொண்டு வந்துருப்பீங்களா இருக்கு?
ஆமாம், ரெண்டு குட்டி.
இதெல்லாம் எத்தனை நாள் குட்டிண்ணா? அதுல அஞ்சு மாசத்துக்கு குட்டி.
இது அஞ்சு மாதத்துக்கு குட்டிங்கண்ணா.
நல்லா மேய்ச்சலுக்கு வந்துருச்சாண்ணா?
நல்லா நல்லா மேயுதுங்கண்ணா.
என்ன கெடா குட்டியும் இருக்காருண்ணா அதுல?
கெடா குட்டி இல்லைங்கண்ணா, ரெண்டுமே பொட்டை குட்டிங்கண்ணா.
ரெண்டுமே பிறவ குட்டி.
ஆமாங்க,
ஓகே, பொட்டை குட்டின்னு இருக்காரு. என்ன ரேட் சொல்றீங்கண்ணா?
ரெண்டுமே ஏழு ரூபா கொடுத்துருவோங்க.
ரெண்டும் சேர்ந்து ஏழாயிரம் ரூபா, மூவாயிரத்தி ஐநூறு ரேஞ்சில் கொடுக்குறீங்க. ஓகே ஓகே, ஏழாயிரம் ரூபா சொல்றீங்க, கம்மி பண்ணி கேட்டாலும் கொடுத்துருவீங்களா?
ஃபைனலாக ஒரு ஆறு ஐநூறுனா கொடுத்துட்டு போயிட்டே இருக்குங்க.
ஒரு ஆயிரம் ரூபாய் கம்மி பண்ணி ஃபைனலாக ஆறு ஆறு ஐநூறுனா கொடுத்துடலாம்.
ஆ
ஓகே ஓகே, இந்த மாதிரி குட்டி வார வாரம் கொண்டு வருவீங்களா இல்லை ரெகுலர்?
இல்லைங்கண்ணா, ரெகுலராக கொண்டு வந்தோம்னா அப்புறமேட்டுக்கு முடிஞ்சு போச்சுங்கண்ணா.
ஆ
கொண்டு வந்ததெல்லாம் இது வரைக்கும்
அப்படிங்களா? சரி சரி சரி. இப்போ ஒரு ஆடு வாங்கினா என்ன மாதிரிலாம் பார்த்து வாங்குவாங்க?
ஆள்லாம் வந்து நல்லா மேட்சில் இருக்கணும்.
ஆ
கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஆடு பிடிச்ச மாதிரி இருக்கும்.
நல்லா அழகாக பார்த்து நல்லா நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்ப்பா அப்படிம்பாங்க. சரி, ஆ அதுல எல்லாம் பார்த்து வாங்கணும்.
வாயில் புண்ணு கிண்ணு சளி கீது பிடிச்சிருக்கக்கூடாது. இல்லாமல் வாங்கினோம்னா நம்ம வந்து ஒரு பத்து ரூபா பணம் பார்க்கலாங்க.
ஆ அதையும் பார்க்க முடியாது.
இல்லைன்னா சுத்தமாக அதுவும் பார்க்க முடியாது.
சரி சரி,
இல்லைன்னா அப்புறம் வாங்கிட்டு அவங்க கொண்டு போய் புதைக்கிறதுக்கு தான் ஆகும்.
அருமையா சொல்லி போட்டாரு. கண்டிப்பா குன்னத்தூர்ல இன்னைக்கு தீபாவளினாலே தீபாவளி வாழ்த்துக்கள். உங்க பேர் சொல்லவே இல்லை.
வாழ்த்துக்கள் ரமேஷ்.
ரமேஷ். அக்கா பேருங்க? பையன் பேருங்க? அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி ஐயா. வணக்கங்க. உங்க பேர் சொல்லுங்க ஐயா.
வணக்கம். வேறு சென்னியப்பன், செம்மாளம் பார்த்தது.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? சரி சரி. இப்ப மூணு மூணு குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க.
மூணு கொண்டாந்து மூணுமா மூட்டு குட்டி.
மூணுல எது கெடா குட்டி, எது மூட்டு குட்டிங்க? மூணுமே மூட்டு குட்டி. எத்தனை நாள் குட்டிங்க ஐயா இதுல?
இதெல்லாம் எத்தனை நாட்டு குட்டிங்க? ஒரு ஆறு மாசத்து குட்டி.
ஆறு மாசத்து குட்டி. ஓகே ஓகே. நல்லா அறுப்புக்காங்களா இல்ல வளர்ப்பு வளர்த்துங்களா?
அல்ல அறுப்புக்காகவும் வளர்த்துக்குமாகும்.
சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. நோய் நொடி எல்லாம் பாக்குறதுக்கு நல்லா இருக்குது. குன்னத்தூர்ல அண்ணா கொண்டு வந்திருக்காரு பாருங்க. பாருங்க, வாய் பக்கத்தாலேயும் கூட காட்டுறேன். சரி சரி சரி, நல்லா இருக்குது. எத்தனை கிலோ வருங்க?
அவர்களா வரும்.
ஆறு ஆறு கிலோ வருங்களா? நீங்க சொல்றது போய் பத்து கிலோ பக்கம் வர மாதிரி இருக்கு, ஆறு கிலோங்கிறீங்க.
ஆ
குறைச்சு சொல்லிட்டாரா இருக்குது. சரி சரி. ஃபைனலா என்ன வேலை கொடுப்பீங்க?
இருபது ரூபாய்னா கொடுத்துருவேன்.
மொத்தமா இருபதாயிரம்னு கொடுத்துறீங்க. அதுக்கும் கம்மியா கேட்டாங்கன்னா
கம்மியாக கேட்டாலும் பத்தாயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் கம்மியாக கொடுப்பேன்.
ஒரு பதினேழா பதினெட்டுக்குன்னா கொடுத்துடலாமா?
ஆமாம்.
வாங்க, இன்னைக்கு குன்னத்தூர்ல டெட் சீப்பா இருக்கு அப்படின்னு இருக்கிறாரு. வாங்க, ஒரு ஆயிரம் முன்ன முன்ன பாக்காதீங்க, வந்து வாங்கிக்கலாம். குன்னத்தூர்ல பாருங்க, மூணுமே சேர்த்து பிறவை குட்டி. ஓகே, குன்னத்தூர் வாங்கி இந்த மாதிரி தரத்துல ஆட்டுக்குட்டிகள் வாங்கிக்கிங்க.
மூணு மூணு.
பதினாறாயிரம் ரூபாய் சொல்லிட்டு இருக்கிறீங்க ரெண்டு குட்டியோட. ஒரு க எத்தனை பல்லு போட்டு ஆடுங்க?
பல்ல ஆறு பல்லு.
ஆறு பல்லு போட்டிருக்குது. சரி சரி. எத்தனை ஈத்து இறங்கி இருக்குதுங்க? மூணு ஈத்து. ஆறு பல்லுனாவே மூணு ஈத்து தான். சரி சரி. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
பதினாலு ரூபாய் கேட்குறேன்.
பதினாறாயிரம் ரூபாய் சொல்லி பதினாலு ரூபாய் கேட்குறீங்க. கரெக்டான விலை தானுங்க? ஏனுங்க கரெக்டான விலை தானா? ஓகே, பதினாலாயிரம் ரூபாய் கேட்டு அவர் என்ன விலைன்னா கொடுக்குறான்னு இருக்கிறாரு.
பனி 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 வந்து.
பாத்தீங்கன்னா அவர் சொல்லி கொடுக்குறாரு, இந்த விலை வந்தா கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. குன்னத்தூர் வாங்க, நிறைய பேர் இந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வாரம் நோம்பி வாரங்கிறனால அந்த அளவுக்கு விற்பனை இல்லை. பாருங்க, குன்னத்தூர் சந்தையே காலியாக தான் கிடக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோம்பி வாரம் சூப்பராக களை கட்டுது அப்படின்னு நாம நினைச்சிட்டு வந்தோம். இந்த அளவுக்கு இன்னைக்கு இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோ வாரம் வாரம் நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு எப்பவுமே ரெகுலராக வரோன்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, ஆல் பட்டன் அமைக்கிங்க. மீண்டும் அது அடுத்த வாரம் அது போல் நல்ல பதிவில் சந்திப்போம்.